Hi viewers, very good morning. நான் ஷெரீஃப். இன்றைக்கி நம்ம கிராண்ட் லைன், அதாவது காவங்கரைக்கு அடுத்த கிராண்ட் லைனில் உதயசூரியன் நகரில் அறுநூற்றி இருபது சதுரடி கொண்ட ஒரு மூணு மனை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். வாங்க, இது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் போகிற ஹைவேங்க, பஸ் ரோடு. இந்த பஸ் ரோட்டில் இருந்துக்கிட்டு நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லியாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்மளுடைய இந்த சேல்ஸ் ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இதுக்குள்ளே போனால் தான் நம்மளுடைய சேல்ஸ் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இது நேராக காவங்கரைக்கும் இந்த ரோடு கனெக்ட் ஆகும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டா நம்ம காவங்கரையும் போயிடலாம். பாருங்கள், அங்கேருந்துக்கிட்டு ஒரு நூற்றி ஐம்பது மீட்ரு வந்தோடனே இது ஒரு முப்பது அடி ரோடு போகுது. இந்த ரோட்டுக்குள்ளே போனால் தான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி வந்துடும். இந்த பக்கம் போனோன்னா பின்னும் நம்ம மெயின் ரோடுக்கு போயிடலாம். ஸோ நல்ல கனெக்டிவிட்டி இருக்கிற இடத்துல தான் இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. உதயசூரியன் நகரை பொறுத்த வரைக்கும் வந்துக்கிட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. நல்ல அருமையான தண்ணி, அதே சமயத்தில் அக்கம் பக்கம்லாம் நல்ல வீடுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு வர ஏரியா. ஸோ வாங்க, நம்ம இந்த இடத்தாண்ட வந்துட்டோம். இதுதான் நம்மளுடைய சேலிங் பிளாட்டு. இது பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிற பிளாட்டுங்க. ரெண்டு மனை வந்துட்டு நார்த் ஃபேஸில் இருக்குது. மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருபதுக்கு முப்பத்தி ஒன்று, அதாவது ஃப்ரண்டேஜ் இருபது, உள்நிலம் வந்து முப்பத்தி ஒன்று. அறுநூற்றி இருபது சதுர அடி கொண்ட இந்த மனை நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லி கோட் பண்ணுறாங்க. ஸோ மொத்த விலை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு உங்களுக்கு இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வருது. அதே சமயத்தில் இதுக்கு பேக் சைட்லேயே வந்துக்கிட்டு முப்பது அடி ரோட்டில் இதுக்கு பின்வா பின்னால் ஒரு மனை இருக்குது. அந்த மனையை வாங்கினீங்கன்னா வந்துக்கிட்டு நாற்பதுக்கு பதினாறு, அதாவது ஃப்ரண்டேஜ் நாற்பது, உள்நிலம் வந்துக்கிட்டு பதினாறு. கரெக்டாக அதை பாருங்கள், அந்த கார் நிற்குது இல்லையா, அங்கே அந்த பக்கத்துலேருந்து அதுக்கு என்ட்ரன்ஸ் வரும். அது வந்து நாற்பதுக்கு பதினாறுன்ற அளவில் அந்த மனை தராங்க. அறுநூற்றி ஐம்பது சதுரடி, அதுவும் நாலாயிரத்தி ஐநூறுரூபா தான். அதோடைய விலையை பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா வரும். நாற்பது ஃப்ரண்டேஜு கால் கிரவுண்டுக்கு கிடைக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயங்க. அறுநூற்றி ஐம்பது சதுரடிக்கு நல்லா அழகாக நம்ம வந்துட்டு ரொம்ப சூப்பராக கட்டலாம். ஸோ இதை பற்றி இன்னும் மேலே விவரம் தெரியணும், இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற ஒரு கால் பண்ணுங்கள். ஒரு சின்ன பட்ஜெட்டில் அருமையான ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இடத்த வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த இடம் வந்துக்கிட்டு நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வருது. பாருங்க, அக்கம் பக்கத்துலலாம் வந்துட்டு நிறைய வீடுங்க இருக்குது. நம்ம உடனே வீடு கட்டிட்டு குடி வர மாதிரி இருக்குது. இருபது இருபத்தி எட்டு லட்சம் முப்பது லட்சத்தில் வீடு தேடுறவங்களுக்கு, இடத்த தேடுறவங்களுக்கு இது வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். நன்றி.